அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். 2026 தேர்தலில் சீமான் அண்ணன் ஏன் தனித்து போட்டியிட வேண்டும்? அதை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம விரிவாக அலசி பார்க்க போகின்றோம். அனைவருக்கும் இனிய தைப்பூச நாள் நல்வாழ்த்துக்கள். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. சரி, எதற்காக இந்த காணொலி அப்படின்னா, எல்லாரும் வந்து சீமான் அண்ணன் கூட்டணிக்கு போ, அண்ணனை தூங்க விடுறது கிடையாது, அங்கேருந்து அழைப்பு வருது, இங்கேருந்து அவர் பார்க்க வராரு, அங்கேருந்து இவர் பார்க்க வராரு. ஆனா இதையெல்லாம் தாண்டி சீமான் அண்ணன் ரொம்ப தெளிவா இருக்காங்க, நான் தனித்து தான் போட்டியிட போறேன் அப்படின்ட்டு. எதற்காக சீமான் அண்ணன் தனிச்சு தான் போட்டியிடணும்? அதுக்கு யாராச்சும் விளக்கம் சொல்ல முடியுமா? இந்த கூட்டணி பற்றி எல்லா முடிவுகளும் அண்ணன் தான் எடுப்பாங்க. இருந்தாலும் என் மனதில் பட்ட சில எண்ணங்களை உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினைச்சு மிக முக்கியமா 2026 தேர்தலை ஒட்டி தான் இதை நம்ம பேச இருக்கின்றோம். சரி, சீமான் அண்ணனோட நாவில் தெய்வம் இருக்கு அப்படின்னு நான் ஏற்கனவே ஒரு காணொலியில் ஒண்ணுல சொல்லியிருந்தேன். சரிங்களா? சீமான் அண்ணன் இங்க இருக்காங்க, மற்ற எல்லாரும் தமிழ்நாட்டுல தங்களை தலைவர்கள் என்று கூறிக்கொள்பவர்கள் இங்க இருக்காங்க. அப்ப இவ்வளோ பெரிய ஒரு உயரத்துல இருக்கிற சீமான் அண்ணனை நாம ஏன் இவங்களோட கூட்டணிக்கு போக சொல்லணும்? இதுதான் முதல் கேள்வியே. இதுக்கு என்ன சான்று இருக்கு? இப்ப தைப்பூசத்தை வச்சே சொல்லிடுவோம். முருகன் நம் முப்பாட்டன் அப்படின்னு சீமான் அண்ணன் சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு முத முதல்ல தமிழ் இலக்கிய வரலாற்றுல எனக்கு தெரிஞ்சு முருகன் நம் முப்பாட்டன் அப்படின்னு எப்பயுமே சொன்னது இப்ப இல்ல, கட்சி ஆரம்பிச்சுன்னு இல்ல, அதுக்கு முன்னாடியே அண்ணன் இதை தான் சொல்லிட்டு வந்திருக்காங்க. முருகன் நம் முப்பாட்டன் அப்படின்றத எப்படி நம்ம ஏத்துக்க முடியும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கு ரொம்ப சுலபமா சில பதில்களை சொல்லுவோம். அதாவது உலகத்துல நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா, தமிழர்கள் வந்து ஐந்திணையா நிலங்களை பிரித்து அதுல குறிஞ்சி அதுதான் முதன்மையான நிலம். ஏன்னா மலைகளில் தான் மனிதன் வந்து முத முதல்ல போய் இருந்திருக்கணும், ஏன்னா பாதுகாப்பு கருதி. அந்த குறிஞ்சி நிலத்திற்கான தலைவன் அப்படின்றது முருகன் அப்படின்னு வருது. சீமான் அண்ணன் வந்து ஒரு திருமுருக பெரு விழால வந்து சொல்லியிருப்பாங்க. அதாவது முருகன் அப்படின்னு எதனால பெயர் வந்துச்சு அப்படின்னா, தன் உடல் முறுக்கி, அது முருகனோட உடல் முறுக்கி இருந்துச்சு, அதனால அவர் முருகன் அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படின்ட்டு. இப்ப இது வந்து அண்ணன் வந்து ஒரு சும்மா அப்படி போற போக்குல சொல்லிட்டு போனது. நான் இதை பத்தி சிந்திச்சுட்டு இருந்தேன். அப்பதான் எனக்கு புரிஞ்சிச்சு அண்ணன் வந்து எவ்வளவு தூரம் சிந்திச்சு அதை சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு. ஏன்னா அதற்கான விடை பின்னாடி இருக்கார்ல இவர், நம்ம ஏற்கனவே ஒரு மெய்ஞானம் அப்படின்னு ஒரு தமிழர் மெய்யியல் அப்படின்னு ஒரு காணொலியில் நான் சொல்லி இந்த மெய்ஞானம் பெற்றதுக்கு பின்னாடி இருக்கிற இந்த போதி தர்மர் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு போதி தர்மன்றாங்க, தாமோன்றாங்க. இவர் வந்து காஞ்சிபுரத்துல இருந்து போனவர் போய் சைனால ஷாவோலின் அப்படின்னு குங்ஃபு எல்லாம் கற்றுக் கொடுத்து அங்க ஷாவோலின் குங்ஃபுன்னு எல்லாம் திறந்து இது பண்ணாரு. மெய்ஞானம் எப்படி பெறுவது அப்படின்றதெல்லாம் நம்ம பேசியிருக்கோம். அப்ப இவரை பத்தி நான் சிந்திச்சுட்டு இருந்தேன். எனக்கு முருகனுக்கு ஒண்ணு பட்டுச்சு. என்ன அப்படின்னா, உலகத்துல முதன் முதல்ல நம்மளுக்கு வந்து தற்காப்பு கலைகள் அப்படின்னு ஒண்ணு உருவாக்குனது முருகனா தான் இருந்திருக்கணும். முருகன் ஒரு சித்தரா இருந்திருக்க வேண்டும். அதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, முருகன் கையில வேல் ஒண்ணு இருக்கு இல்லையா, வேல் இருக்கு. அந்த வேல் என்னதோட வெளிப்பாடு அப்படின்னா மெய்ஞானத்தின் வெளிப்பாடு. மெய்ஞானத்தின் முதல்வனாக முருகன் தான் இருந்திருக்கணும். ஏன் அப்படின்னா அந்த வேல்ல வந்து கூரான ஒரு பகுதி இருக்கும், மேல ஒரு தண்டு இருக்கும், தண்டுக்கு மேல கூரான ஒரு பகுதி இருக்கும்.
அது வேற ஒண்ணும் இல்லை, நம் உடல் தான். இந்த உடல்ல இருக்கிற இந்த தலை தான் மெய்ஞானத்தை பெறுவதற்கான இது. அப்ப பிரபஞ்சத்திலேருந்து நம்மளுக்கு வருகின்ற அந்த அதிர்வலைகள், அந்த அலைகள், இறைவனோட நம்மளுக்கான ஐக்கியமாகிறது, அது எல்லாமே இந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்குது. அப்ப அந்த இடத்துல போய் பார்த்தீங்கன்னா முருகனோட வேல் நல்ல கூர்மையா இருக்கும், மேல இருக்கிறது. அந்த தண்டு மாதிரி இருக்கிறது தான் நம்மளுடைய தண்டு வடம். ஏன்னா நம்ம உடம்புல இருந்து நம்மளோட சக்தி மேலே எழும்பி அந்த மெய்ஞானத்தில் கலப்பதற்கான அந்த தத்துவத்தை தான் அவர் வந்து வேலை கையில வச்சிருக்காரு. இதை தான் நம்ம நிறைய பேர் புரிஞ்சுக்க மறந்துடுறோம். அப்ப முருகன் அப்படின்னு எப்ப பெயர் காரணம் வந்துச்சு அப்படின்னா, நீங்க நல்லா பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க எடை தூக்கிக்கிட்டு இருக்கீங்க, இதுக்கு போறீங்க உடற்பயிற்சி கூடத்துக்கு, எடை தூக்குறீங்க, வெயிட்ஸ் தூக்குறீங்கன்னா உங்க உடல் பருமனா அப்படி நல்லா அப்படியே பெருசா இருக்கும், மசில் மாஸ் அப்படிம்பாங்க இல்லையா, தசைகள் பெரிதாகும். ஆனா எப்ப முறுக்கி இருக்கும் உடல் யாருக்காச்சும் தெரியுமா? புரூஸ்லிக்கு உடல் முறுக்கி இருக்கும். ஏன்னா மூவ்மெண்ட் பண்றப்ப, அதாவது கட்டா பண்றப்ப வரும். அதே மாதிரி தற்காப்பு கலைகளை தொடர்ச்சியா பண்ணிட்டு இருக்கவங்க பாத்தீங்கன்னா மசில் மாஸ், அதாவது நம்மளோட தசை நார்கள் பெரிதாக இருக்காது, உடல் குறுகலா இருந்தாலும் தசைகள் அந்த நரம்புகளை முறுக்கி ஏறி இருக்கும். அதுதான் ப்ரூஸ்லிக்கு வச்சிருப்பாங்க. அப்ப ப்ரூஸ்லி மாதிரி முதன் முதல்ல உலகத்திற்கு தற்காப்பு கலைகளை கற்றுக் கொடுத்தவன் முருகன், நமது முப்பாட்டன். இப்போ உங்களுக்கு புரியுதா ஏன் முருகன் பேர் வந்துச்சு அப்படின்னு? இதை நீங்க நம்பலையா? இப்போ வாங்க இன்னொன்னு பக்கம் நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பின்னாடி இருக்கார்ல போதி தர்மர், இவரு ஷாவோலின் குங்ஃபு ஆரம்பிச்சது மலைகள்ல தான். அந்த ஷாவோலின் குங்ஃபு மலைகள்ல ஆரம்பிச்சாரு முருகன். அத இவருக்கு முன்னாடி பல ஆயிரம் வருடங்களுக்கு இருந்த நம் முருகன் முப்பாட்டன் மலைகளில் தான் அதை பண்ணியிருக்கணும். இதுக்கு தான் முருகனோட எல்லா இடங்களிலுமே கோயில்களிலுமே அறுபடை வீடு அப்படின்றாங்க. படை வீடுன்னா என்ன? படை வீடு என்பது போர்க்கருவிகளை, படைகள் வந்து தங்குறதுக்கு போர்க்கருவிகள் கொட்டி வைக்கப்பட்டிருந்த இடம். இப்ப நீங்க போயிட்டு ஷாவோலின் குங்ஃபுவோ கராத்தையும் பாத்தீங்கன்னாலும் வேல் இருக்கும், வாள் இருக்கும், அதெல்லாம் இருக்கும். அது எல்லாமே இங்க இருந்து போனது. உங்களுக்கு புரியுதா என்ன நடந்திருக்கு அப்படின்னு? அப்ப சீமான் போற போக்குல முருகன் வந்து முறுக்கேறியவன் நம்ம முப்பாட்டன்னு சொல்றாங்க. அதுக்கு பின்னாடி இவ்வளவு ஒரு வரலாறு இருக்கு. அப்ப ஒரு தெய்வத்தை தமிழினத்தின் முதல் சித்தரான முருகனை பற்றி அண்ணன் இப்படி சொல்றாங்க அப்படின்னா, இதை பற்றி ஐயா ஸ்டாலினோ ஐயா எடப்பாடியோ இல்ல அவர் பேர் நம்ம அண்ணன் விஜயோ சொல்ல முடியுமா? அவங்களுக்கு முதல்ல இதெல்லாம் என்னன்னு தெரியுமா? மெய்ஞானம்னா என்னன்னு தெரியுமா? அவங்க முதல்ல முருகனை எப்படி முப்பாட்டன் ஏன் சீமான் அண்ணன் சொல்றாங்கன்னு தெரியுமா? அப்ப நீங்க பாருங்க, போற போக்குல சொல்றதுலயே அவ்வளோ ஒரு அறிவு இருக்கு அண்ணனோட அந்த பேச்சின் இதுல. அதனாலதான் நான் சொன்னேன் சீமான் அண்ணன் நாவில் தெய்வம் இருக்கு அப்படின்ட்டு. அது நீங்க எல்லாம் உணரல. 2009 அண்ணன் வந்தப்பயே அந்த பேசினாங்களே அந்த மேடையில, அப்பவே அது ஆரம்பம் ஆயிடுச்சு. அதோட வெளிப்பாடு தான் 2026 தேர்தலில் நாம என்ன பண்ண போறோம் அப்படின்றது.
சரி அர்ஜுன், அப்ப ஏன் ஐயா ஸ்டாலினோடையும் சரி நான் ஐயா ஸ்டாலினோட நம்ம கூட்டணி வைக்க மாட்டோம், இருந்தாலும் அவரையும் நம்ம பேசிடுமே. ஐயா ஸ்டாலின் வந்து இந்த கட்சி ஆரம்பிச்சாருன்னா அவர் கட்சி ஆரம்பிக்கல. ஏன் அவங்க அப்பா ஐயா கருணாநிதி கூட அந்த திமுகன்ற கட்சி ஆரம்பிக்கல. கட்சியை ஆரம்பிச்சது ஐம்பெரும் தலைவர்கள், அதுல ஐயா கருணாநிதி கிடையாது. அவங்க ஐம்பெரும் தலைவர்கள் ஆரம்பிச்சாங்க. அண்ணா இறந்ததுக்கு அப்புறம் கட்சி வந்து ஐயா கருணாநிதி எடுத்துக்கிட்டாரு. எடுத்துக்கிட்டு அதை எப்படி தற்காப்பு பண்ணி தன் குடும்பத்திற்கு மட்டும் வச்சுக்க முடியுமோ அதையும் வச்சுக்கிட்டாரு. அது வந்து கட்சி கிடையாது, ஒரு கம்பெனி இல்லையா, கார்பரேட் நிறுவனம் அது. அந்த நிறுவனத்துல தனக்கு பின்னாடி தனது மகன், தனது மகனுக்கு பின்னாடி அவரோட மகன் அப்படின்னு கட்டி அமைச்சிட்டாரு. இப்ப ஐயா ஸ்டாலின் கிட்ட போயிட்டு நீங்க முருகனோட ஏதாச்சும் ஒரு பாடலையோ ஏதாச்சும் சொன்னீங்கன்னா ஐயா ஸ்டாலினுக்கு தெரியாது. தெலுங்குல ஏதாச்சும் பழமொழி நல்லா சொல்லுவாங்க, நீர் பெத்த நீர் என்னமோ சொல்லுவாங்க அவங்க, அதெல்லாம் நல்லா சொல்லுவாங்க. ஆனா தமிழ் ஏதாச்சும் கேட்டீங்கன்னா அவங்களுக்கு தெரியாது. அப்ப அப்படிப்பட்ட ஒருத்தவரோட போயிட்டு நம்ம போட்டி போடுறோம், அப்ப அவரோட நம்ம கூட்டணி வைக்க முடியாது. சரி, அவரை விட்டுருங்க. இப்ப ஐயா எடப்பாடி கிட்ட வரும். நிறைய பேர் நானும் பார்த்துட்டேன், ஐயோ எடப்பாடியோட கூட்டணி வச்சா நம்மளுக்கு வெற்றி உறுதி, இந்த இது அணி வெற்றி பெற்றோம் அப்படின்னு. எனக்கு என்ன கேள்வினா, ஒரு ஆளுமை இதுல இருந்து நம்ம பார்ப்போமே. இப்ப அமெரிக்காலெல்லாம் பாத்தீங்கன்னா இரண்டு தலைவர்கள் போட்டிடுறாங்கன்னா யார் யாரெல்லாம் போட்டியிடணும்னு விருப்பப்படுறாங்களோ எல்லாரையும் வரிசையா நின்று மேடை போட்டு உங்க உங்க கொள்கையில பேசுங்க, கேள்விகள் கேட்டுக்கங்கம்பாங்க. அந்த மாதிரி எடப்பாடி அண்ணன் சீமானையும் நம்ம மேடை ஏற்றினா யார் வெற்றி பெறுவான்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன் ஐயா ஸ்டாலினே ஏத்துவோமே, யார் வெற்றி பெறுவான்னு நினைக்கிறீங்க? அப்ப ஐயா எடப்பாடியை வந்து நான் குறைத்து மதிப்பிடவில்லை. அதனால அவரு அரசியல் தெரிஞ்சவர், கள அரசியல் தெரிஞ்சவர். ஆனா அந்த கள அரசியல் தமிழ் இனத்திற்கு எதிராக தான் எப்பயுமே இருக்கு. இந்த திராவிட அரசியல் அப்படின்றது ஈவேரா தான் எனக்கு எல்லாம் வழிகாட்டி, திராவிடம் தான் எங்களுக்கு எல்லாம் அப்படின்னு ஐயா எடப்பாடி அவர்கள் சொல்றாங்க. நாம என்ன சொல்றாங்கன்னா, அண்ணன் சீமான் ஈவேரா, இது ஈவேரா மண் இல்லை, ஈவேராவே ஒரு மண் அப்படின்றாங்க. அப்ப தமிழர்களுக்கு அவ்வளவு பெருமை இருக்கு. தெற்காசிய முழுக்க நம்ம இருந்திருக்கோம், நம் மொழியின் தாக்கம் உலகம் முழுக்க இருக்கு. நமக்கு அறிவை கற்றுக் கொடுத்தது ஈவேரான்னு சொன்னா அதை நீங்க எப்படி ஏத்துப்பீங்க? சரி, ஐயா எடப்பாடி அவர்கள் கடந்து வந்து அரசியல் பாதை எடுங்களேன். கட்சிக்கு வராங்க, கீழ்நிலையில மேல வராங்க. நான் அதை நான் தவறா சொல்லலை. கீழ்நிலையில ஒவ்வொரு சின்ன சின்ன கிராமங்கள் இருக்காங்க, அதுக்கப்புறம் பெருசா வராங்க, அதுக்கப்புறம் அமைச்சராக வராங்க, அதுக்கப்புறம் முதலமைச்சராக வராங்க. அப்புறம் எப்படியோ நம்மளுக்கு தெரியும், கூவாக்கத்துல எல்லாத்தையும் காசு கொடுத்து முதலமைச்சர் ஆயிட்டாங்க, கட்சியும் தன் கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வந்துட்டாங்க. இப்ப இவரு ஆளுமையா இல்ல 2009ல தன் இன அழிப்பை பார்த்து அதை பொறுக்க முடியாமல் அந்த மேடையில ஏறி, ராமேஸ்வரம் மேடையில ஏறி பேசி இன்னைக்கு 8% வாக்குகள் மக்களவை தேர்தலில் 4வது வந்து இந்தியால எல்லாருமே அவரை சூப்பர்மேன் சொல்றாரு. தேர்தல் ஆணையர் தம் இந்தியாவின் தேர்தல் ஆணையர் சீமானான சூப்பர்மேன் சொல்றாரு. ஏன் தெரியுங்களா? இந்தியால எல்லா கட்சிகளும் மிக மோசமான இடத்துல இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி இருக்கிறதுனால மக்களுக்கு தேர்தல் மேல ஒரு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு அவருக்கு தெரியுது. சீமான சூப்பர்மேன் சொல்லியிருக்காரு தேர்தல் ஆணையர், இந்தியாவின் தேர்தல் ஆணையர். அப்ப அப்படிப்பட்ட ஒருத்தவர் ஆளுமையா நீங்க நினைச்சு பாருங்களேன்.
எப்பயோ நினைச்சிருந்தா இந்த கட்சியை விட்டுட்டு போயிருந்திருக்கலாம் அண்ணன். ஏன்னா அவ்வளவு சோதனைகள், பொருளாதார ரீதியா பெரிய சிக்கல். இன்னைய வரைக்கும் அந்த பொருளாதார சிக்கல் எங்களுக்கு நீடிச்சுக்கிட்டு இருக்கு. தினம் தினம் ஏதாச்சும் சச்சரவு, சண்டை, எங்களை கால் நீட்டி வம்பிழுப்பானுங்க. கட்சியில வந்து நிறைய பேர் எங்களுக்குள்ளாரையே வந்து அண்ணனை போட்டு நொய் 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 நொய்னு சொல்லுவாங்க. இதையெல்லாம் தாண்டி கட்சிக்கு சின்னத்தை வாங்கி 2024 தேர்தலில் எங்க மேல தேசிய அந்த NIA வழக்கு வந்தப்பையும் அதையும் தாண்டி 8% ஒரு மனிதரை வாங்கியிருக்காரு அப்படின்னா, கூட்டணி இல்லாம, நல்லா கேட்டுக்கணும், கூட்டணி இல்லாம ஒத்த ரூபா காசு கொடுக்காம, அப்ப சீமானன் ஆளுமையா இல்ல எடப்பாடி ஆளுமையா? பதில் சொல்லுங்க. மனச்சான்றே இல்லாம இவ்வளோ பெரிய ஆளுமையில இருக்கிற ஒருத்தரை கூட்டிட்டு வந்து நீங்க எடப்பாடி வாக்குகள் வச்சிருக்காரு அவரோட போகணுன்றீங்க. இந்த தேர்தலை தெரியும் யார் அதிக வாக்குகள் வச்சிருக்கா அப்படின்ட்டு. இந்த தேர்தலை உங்களுக்கு தெரியும். இதை வந்து நான் செருக்காலாம் சொல்லல. அப்ப மிகப்பெரிய ஆளுமையா இருக்கிறவர் கொண்டு வந்து எடப்பாடி கூட கூட்டணி வைக்கணும்னு சொல்றீங்களே, மனச்சான்றே இல்லையா அவங்க யாருக்கும்? சரி, இப்ப ஐயா எடப்பாடியோட கூட்டணி வச்சுட்டா ஐயா எடப்பாடி வந்து மணல் கொள்ளையை நிறுத்திட போறாரா? மலைகளை உடைத்து ஏத்திக்கிட்டு இருக்காங்களே கேரளாக்கு, அதை நிறுத்திட போறாரா? எதை பண்ண போறாரு ஐயா எடப்பாடி? இல்ல சாராயத்தை நிறுத்திட போறாரா? சொல்லுங்க. ஏற்கனவே 4 வருஷம் எடப்பாடி முதலமைச்சரா இருந்திருக்காங்க, மறந்துடாதீங்க. அப்போ உங்களுக்கு தெரியுது ஐயா எடப்பாடியை ஒப்பிடுறப்ப சீமான் ஆளுமை அப்படின்ட்டு. இப்ப மூணாவதா வருவோம், நம்ம அண்ணன் விஜய் அண்ணன் கட்சி. அது கட்சி இல்ல, அது ஒரு கல்ட்டு. அதாவது நம்ம நல்லவங்க கூட கூட்டணி வைக்கலன்னா கூட பரவாயில்ல, இந்த கல்ட்டு கூட எல்லாம் கூட்டணி வச்சோம்னா நம்மள கொண்டு போய் எங்கேயாச்சும் நட்டாத்துல விட்டுருவானுங்க ஒண்ணு. ஏன்னா கட்சியோட தலைவரை தொண்டர்கள் பார்க்கவே முடியாது, தலைவர் சொல்றதை தொண்டர்கள் கேட்கவே மாட்டாங்க. இப்படி ஒரு கட்சி, கழுத்தறுபட்ட கோழிகள் மாதிரி ஓடுவானுங்க அவங்க. இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம எப்படி கூட்டணி போறது நீங்க நினைச்சு பாருங்க. இதையெல்லாம் விடுங்க, இதையெல்லாம் விடுங்க. அந்த லாட்டரி சீட்டு தம்பி, இந்த ரெண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் விடுங்க. கட்சியின் தலைவர், தவெக கட்சியின் தலைவர் அண்ணன் விஜய் அவர்களை நான் சுத்தமா நம்புறது கிடையாது. I don't trust him. அவரை வந்து நான் ஒரு மனிதராகவே நம்புறதுக்கு எனக்கு வந்து பயங்கர தயக்கம் இருக்கு. அது ஏன் அப்படின்னா நான் அவரை நேர்ல பார்த்தது கூட கிடையாது. அதாவது எனக்கு இதெல்லாம் தெரியாது, இப்ப சமீபத்துல தெரிஞ்சேன். அதாவது நான் ஏற்கனவே நிறைய பகிர்ந்திருக்கேன். அவர் வந்து பாஜக கிட்ட போனாரு, மோடியை போய் பார்த்தாரு, ஜெயலலிதா அம்மையாரை போய் பார்த்தாரு, ஐயா கருணாநிதியை பார்த்தாரு, காங்கிரஸ் போய் பார்த்து, அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் விடுங்க. 2009 இன அழிப்பு நடந்திருக்கு மே மாதம். ஒரு செப்டம்பர் மாதம் போயிட்டு ராகுல்ஜி, நானும் எங்க அப்பா போய் ராகுல்ஜியை பார்த்தோன்னு ஒருத்தவங்க சொல்றாருன்னா, பதவி கேட்டிருக்காருன்னா, எப்படி ஒரு நல்ல மான தமிழனா என்ன நீங்க வந்து அவரை மன்னிக்க சொல்றீங்க? அது பச்சை துரோகம் அவர் தமிழினத்துக்கு பண்ணது. இந்த பச்சை துரோகத்தை என்னைக்குமே நம்ம மறக்க கூடாது. அதாவது உடம்புல தமிழ் ரத்தம் ஓடுதுன்னு வச்சுங்களேன், அந்த 2009 இன அழிப்பை நம்ம மறந்துடவே கூடாது, சரிங்களா? சரி, அவரு இன அழிப்பு பண்ண ராகுல்ஜி கிட்டே போய் கேட்டிருக்காரு, வேற யாருமே கேட்டிருக்க மாட்டாங்க. திமுக கூட நடுப்புற கொஞ்ச நாள் காங்கிரஸ்ல கூட்டணியில இல்லாம இருந்தாங்க. அவங்களே அப்படி பண்றப்ப இவரு போயிட்டு எனக்கு சீட்டு கொடுன்னு கேட்கிறாருன்னா எவ்வளவு மோசமான ஒரு மனுஷன் இவர் விஜய், தமிழின துரோகி. அதை விடுங்க, சீமான் அண்ணனுக்கு இவர் துரோகம் பண்ணாரு. அதுதான் என்னால ஏத்துக்கவும் முடியல. என்னன்னா அண்ணன் கூட நல்லா பேசிக்கிட்டு இருக்கிறது, நம்ம கூட்டணி அது இதெல்லாம் பேசிட்டு இவர் முதல்வரா அண்ணன் துணை முதல்வரா, நீங்க இன்னும் களத்துக்கே வரல. நல்லா கேட்டுங்க, கூட்டம் வாக்குகளா ஒருபோதும் மாறாது. கூட்டம் வாக்குகளா ஒருபோதும் மாறாது. நம்ம இந்தியாவில எத்தனையோ நம்ம நடிகர் நடிகைகள் எடுத்துக்கலாம், யாருக்கும் எல்லாருக்கும் கூட்டம் வரும், மிகப்பெரிய அளவு கூட்டம் வரும். ஆனா அது வாக்குகளா மாறாது. கல அரசியல் என்பது வேறு. அப்ப தமிழ் இனத்திற்கும் துரோகம், சீமான் அண்ணனுக்கும் துரோகம். இவர் எப்படி நம்ப சொல்றீங்க? ஒருத்தவங்களை நம்ப முடியல அப்படின்னா எப்படி நம்ம அவரோட கூட்டணி வைக்க முடியும்? இது என்னது? இது என்ன மாதிரியான அரசியல்? அப்ப நான்லாம் சின்ன வயசுல இருந்து ஆசைப்பட்டிருக்கேன்ப்பா, இந்த மாதிரி ஒரு கட்சி இருக்காது அப்படின்னு நாம் தமிழர் கட்சி நினைச்சு ஆசைப்பட்டிருக்கேன். இப்ப நாம் தமிழர் கட்சி இருக்கு, அதனாலதான் நான் இதோட பயணிச்சுட்டு வரேன். அப்ப இந்த மாதிரி துரோகிகளோட எப்படி போய் கூட்டணி வைக்க சொல்றீங்க? அவரோட கூட்டணி வை, இவரோட கூட்டணி வை. அதாவது உங்களுக்கு திமுக பிடிக்கல, சரி திமுக பிடிக்கல, என்னால இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. திமுக பிடிக்கல, திமுகவை எதிர்க்கணும் அப்படின்றதுக்காக அதிமுக கூட, அது அனதர் திமுகவோட கூட்டணி வைக்க சொல்றீங்க, விஜயனோட கூட்டணி வைக்க சொல்றீங்கன்னா எப்படி அதை நம்ம ஏத்துக்கிறது? ஏன்னா நான் எந்த கட்சியில இருக்கணும், அந்த கட்சியை நான் வெற்றி பெற வைக்கணும்னு நினைக்கணும். அதை விட்டுட்டு இந்த கட்சி வெற்றி பெற்றும் இதோட கூட்டணி சேர்ந்துக்கலாம் அப்படின்றது என்ன மாதிரியான மனநிலை? தயவு செஞ்சு விட்டுருங்க. நீங்க கருத்துக்கள்லாம் சொல்லாதீங்க. அண்ணன் பாத்துருவாங்க, அண்ணன் முடிவு எடுத்துப்பாங்க, அவங்க ஏற்கனவே அறிவிச்சுக்கிட்டு இருக்காங்க, இதை நடக்குது. இன்னொன்னு நான் ஒண்ணு கேட்கிறேன். நேத்தோ முந்தா நேத்தோ என்டிடிவின்னு ஒரு ஊடகம், அந்த என்டிடிவி ஊடகம் வந்து 3 கட்சிகள், திமுக ஐயா ஸ்டாலின் அவர்களோட கட்சியிலேருந்து அமைச்சர்கள் போய் பேசினாங்க, அதிமுக எடப்பாடியே நேர்ல போய் பேசினாரு, விஜய் அண்ணன் கட்சியிலேருந்து சில பேர் போனாங்க. இந்த 3 கட்சிகளும் அழைக்கப்பட்டு போய் பேசினாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி அவங்க புறக்கணிச்சாங்க. ஏன்? இந்திய அளவுல இருக்கிற ஒரு ஊடகம் என்டிடிவின்ற ஊடகம் ஏன் நாம் தமிழர் கட்சியை புறக்கணிச்சுட்டு இந்த 3 கட்சிகளையும் கூப்பிட்டு பேசுறாங்க? இத்தனைக்கும் தவெக ஒரு தேர்தலை போட்டி போடல, அவனுக்கு ஒரு வாக்கு இருக்கான்னு கூட நம்மளுக்கு தெரியாது, சரிங்களா? ஆனா மக்களவை தேர்தலை போட்டிட்டு 8% வாங்கின கட்சியை ஏன் என்டிடிவி கூப்பிடல? அப்ப மக்களுக்கான கட்சி எது அப்படின்னு இந்த ஊடகமே நம்மளுக்கு காமிக்கிறான். கார்பரேட் நிறுவனங்கள் நாம் தமிழர் ஒரு பயத்தோட பாக்குறாங்க. அப்ப நம்மளை புறக்கணிக்கிறப்ப மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், மக்களுக்கான தலைவன் அண்ணன் சீமான் தான் அப்படின்னு. சரி சரி அர்ஜுன், நீங்க எல்லாம் சொல்றீங்க, நம்ம வெற்றி பெறுவோமா அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்கு வருதா? வரணும், அந்த கேள்வி வந்தே ஆகும். இந்த தேர்தல் நம்ம வெற்றி பெறுவோம் அப்படின்னா திண்ணமா நம்புறேன். ஜீசஸ், வள்ளலார், 30 முக்கோடி தேவர்கள், சித்தர்கள் எல்லாம் நம்மளை வெற்றி பெற வைப்பாங்க அப்படின்னு தெய்வத்தின் மீது நம்பிக்கை கொள்ளுங்க. இந்த உலகத்தை படைத்த தெய்வத்தின் மீது நம்பிக்கை கொண்டு நம்ம வேலைகளை செய்யணும். இதெல்லாம் எப்படி அர்ஜுன் நம்புறது அப்படின்னு கேக்குறீங்களா? சரி, என் வாழ்க்கையில நடந்த ஒரு சின்ன ஒரு சான்றை மட்டும் நான் பகிர்ந்துக்கிறேன். எனக்கு கிரிக்கெட் விளையாட பிடிக்கும். இப்போ விளையாடுறதுல கொஞ்ச நாள் தேர்தல் வேலைகள் அப்படின்றதுனால ஒரு 5-6 வருடங்களுக்கு முன்னாடி நாங்கள் போய் கிரிக்கெட் விளையாடுவோம். டென்னிஸ் பால் இருக்கும். டென்னிஸ் பால்ல டேப்பை சுத்திடுவோம். சுத்திட்டு ஒரு கிரவுண்டை வந்து வாடகைக்கு எடுத்துப்போம். இரவு நேரம் மின் விளக்குகள் கீழே விளையாடுவோம்.
அதுல ஒரு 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 வருஷம் விளையாண்டுட்டு இருக்கோம். அந்த வருஷத்துல முதல் அணி, ரெண்டு அணி, முதல் அணி பேட்டிங் பிடிச்சிட்டாங்க. அவங்க விளையாண்டுட்டாங்க. முதல்ல எத்தனையோ ரன் அடிச்சிருந்தாங்க, 200 ரன் என்னமோ அடிச்சிருந்தாங்க. இரண்டாவதா நாங்கள் விளையாடுறோம் 2020 இதுல. அதாவது அந்த மைதானத்தில் 40 பேர் இருந்திருப்பாங்க. 40 பேர்னா 11 பேர் நாங்கள் விளையாடுறது, 11 பேர் எதிரணி, 22. எங்க விளையாட்டை பார்க்க வந்த எங்க நண்பர்கள் அவங்க குடும்பத்தினர் 40-50 பேர் இருந்திருப்பாங்க. ஒரே ஒருத்தவங்க கூட இந்த அணி, அதாவது எங்களோட அணி சேஸ் பண்ற அணி வெற்றி பெறும் அப்படின்னு நம்பல. சரிங்களா? ஒரே ஒருத்தவங்க கூட நம்பல. ஆனா நான் நம்பினேன். சொல்லப்போனா அந்த கடைசி ஓவர்ல 20 ரன் அடிக்கும். சரிங்களா? அந்த டேப் டென்னிஸ் தான், பெரிய ஒன்றும் செமி இதோ இல்லை ஐபிஎல்லோ கிடையாது. ஆனா எங்களுக்குள்ளார ஒரு ஓவர்ல கடைசி ஓவர்ல 20 ரன் அடிக்கணும். அந்த ரன்னை நான் அடிச்சேன். அது காணொலி ஆவணமாகவும் இருக்கு. சரிங்களா? ஏன் அந்த ரன்னை அடிச்சேன் அப்படின்னா, எனக்கு வந்து எல்லோரும் அந்த இடத்துல வந்து நம்ம தோத்துருவோம் தோத்துருவோம்னு நினைச்சிட்டு, ஏன் எங்க அணியே தோத்துருவோம்னு நம்பல, நான் மட்டும் இல்லை, நாம் இதுல வெற்றி பெறுவோம் அப்படின்னு ஒரு நேர்மறையான சிந்தனை எனக்கு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அந்த நேர்மறையான சிந்தனை தான்ப்பா எங்களை வெற்றி பெற வச்சுச்சு. மொதல் பால் 6, ரெண்டாவது பால் 4, 10 ரன்னு. மூணாவது பால் ஸ்ட்ரோக் வச்சேன், நாலாவது பால் ஒரு 4, கடைசி பால் ஸ்ட்ரோக்கு, கடைசி பால் 6 அடிக்கணும், அடிச்சு ஜெயிச்சோம். யாருமே நம்பல, ஆனா நான் நம்பினேன் நம்ம வெற்றி பெற போறோம் அப்படின்ட்டு. அப்ப அந்த நேர்மறையான சிந்தனை இது வந்து எனக்கு வாழ்க்கையில என்ன கத்துக் கொடுத்துச்சுன்னா, நேர்மறையான சிந்தனை இருக்கிற வரைக்கும் தான் நம்ம வெற்றி பெற முடியும். நம்ம துவந்து விட்டோம்னு வச்சுங்களேன், நம்ம வெற்றி பெற முடியாது அப்படின்ட்டு. ரொம்ப முக்கியமான இன்னொரு பாடம், ரெண்டாவது முக்கியமான பாடம் அந்த விளையாட்டுல இருந்து நான் என்ன கத்துக்கிட்டேன் அப்படின்னா, அன்னைக்கு நடந்த விளையாட்டுல அது ரெண்டாவது வாட்டி அந்த மாதிரி நடக்குது. அதுக்கு முன்னாடி வரணும் இதே பவுலர் தான், இதே பந்து வீச்சாளர் தான் போட்டாரு. அவர் போட்டப்ப நான் 14 ரன் தான் அடிக்கணும், கடைசி ஓவர் நான் தான் விளையாடுறேன், போன வருடம் அதுக்கு முன்னாடி வருடமும். ஆனா நாங்க தோத்துட்டோம். ஏன்னா நான் என்னோட பலவீனத்துல விளையாண்டேன். என்னோட பலவீனம் என்னன்னா, ஆஃப் சைட்ல விளையாடணும், ஆஃப் சைட்ல விளையாடணும், ஆஃப் சைட்ல விளையாடணும்னு முன்னாடி வருஷம் ஆஃப் சைட்ல விளையாடணும்னு 6 ரன்னோ 7 ரன்னோ தான் அடிச்சிருந்தேன். நான் ஆஃப் சைட்ல விளையாடுற பிளேயர் கிடையாது. என்னோட பலம் லெக் சைட்ல விளையாடுறது. நான் ஒண்ணுமே பண்ணல, ஆஃப் ஸ்டம்புக்கு அந்த பக்கத்து போய் நின்னுக்கிட்டேன். அவர் போட்ட மொத பால 6 அடிச்சோடனே அவர் ஒரு மாதிரி மனசு குழம்பிட்டார். அப்ப எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு, ரெண்டாவது வருஷம் நான் பண்ண தப்ப, முதல் வருஷம் பண்ண தப்ப பண்ணக்கூடாது. தோல்வி எனக்கு கற்றுக் கொடுத்த பாடம் அது. அப்ப ரெண்டாவது வருஷம் நான் ஆஃப் சைடுக்கு அந்த சைடு போய் நின்றுக்கிட்டு அடிச்சப்ப அவர் மொதல் பால் 6 அடிச்சோடனே பொறி கலங்கி போயிட்டாரு. நாங்க ஆட்டத்தை முடிச்சோம். அப்ப இதுல இருந்து என்ன கத்துக்கணும்னா, நேர்மறையான சிந்தனை, எந்த ஒரு காலகட்டத்திலும் எந்த ஒரு சூழ்நிலையும் நம்ம வெற்றி பெறுவோம் அப்படின்னு நீங்க நம்புங்க. அதே மாதிரி தோல்வி நம்ம அடைஞ்சிருக்கோம்ல, எதனாலெல்லாம் தோல்வி அடைஞ்சோன்னு பார்த்து நம்ம எப்படி வெற்றி பெறணும் அப்படின்னு வியூகம் வச்சாலே நம்ம வெற்றி பெற்ற முடியும். நம் கட்சியின் மிகப்பெரிய பலம் என்ன சொல்லுங்க? உங்க கட்சியின் மிகப்பெரிய பலம் என்ன? எனக்கு தெரியும் என்ன அப்படின்னு. சீமான் அண்ணன். சீமான் அண்ணனை முன்னிறுத்துங்க. ரொம்ப முக்கியமா ஒண்ணு நான் சொல்லணும்னு விருப்பப்பட்டேன். அது என்ன தெரியுமா? சமீப காலமா நம்மளை வம்பு இழுக்கிற மாதிரி நம்ம நேர்மறையா போயிட்டு இருக்கோம் இல்லையா, ஆக்கப்பூர்வமா பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றதுனால நம்மளோட வேகத்தை தடை செய்ய வேண்டும் அப்படின்றதுக்காக காலை நீட்டி வம்பிழுத்துக்கிட்டு இருக்காங்க நிறைய பேர்.
ஒரு அண்ணன் கூட தமிழ் மன்னர்களை பத்திலாம் பேசியிருக்காங்க. நிறைய பேர் என்னையே வம்புழுக்கிறாங்க, சரிங்களா? அதெல்லாம் எனக்கு தெரியும். அதை பத்திலாம் நான் கவலைப்பட போறது ஏன் தெரியுமா? வம்புழுக்கிறவனுக்கு இப்ப நான் பதில் சொன்னேன்னா நேர்மறையான விஷயங்களை நான் செய்ய முடியாது. இந்த தேர்தல் நேரத்துல நான் நேர்மறையான விஷயங்களை செய்யணும். ரொம்ப தெளிவா தெரியுது, அவனுக்கு பயந்து போய் என்ன பண்றதுன்னு தெரியல திமுகக்கு. ஏன்னா அவங்களுக்கு தேர்தலுக்கு ஒன்றும் பேசுறதுக்கும் கிடையாது, காசை தவிர ஒன்றும் கிடையாது. அப்ப நம்ம நேர்மறையா பண்ணி ஏதாச்சும் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து சீமான் முதலமைச்சர் ஆயிடுவாங்களோன்னு பயத்துல அவனுங்க பண்றாங்க. நான் உங்களுக்கு திரும்பவும் சொல்றேன், நாம இந்த தேர்தலை வெற்றி பெறுவோம்னு தெய்வத்தின் நம்பிக்கை கொண்டு போறப்ப, வெளியில போறப்ப திருநீர் வச்சுட்டு போங்க. கிறிஸ்தவர்கள்னா அங்க இருக்கிற தேவாலயத்துல சாமி இயேசுவை கும்பிடுங்க, இயேசு நம்மாளு. நீங்க இஸ்லாமியரா போயிட்டு தர்கால சாமியை கும்பிட்டு போய் வேட்பாளருக்கு போய் கூட்டிட்டு போங்க எல்லா இடத்துக்கும். ஒரு இடத்த விடாதீங்க, ஒரு வீடை விடாதீங்க. உறுதியா மாற்றம் வரும், நம்ம வெற்றி பெறுவோம் அப்படின்னு நீங்க நம்புங்க. நிறைய பேர் கேட்குறீங்க, தமிழர்கள் ஏன் வந்து தனியாவே போட்டியிடணும், தமிழ் தேசியம் ஏன் தனித்து நிற்கணும் அப்படின்ட்டு. அதற்கான விடையும் நான் ஒன்னே ஒன்று சொல்லிடுறேன். இந்த உலகமே இடிஞ்சு உளுந்தாலும் ஆழிப்பேரலை வருது. ஒருத்தர் வந்து சொல்றாரு, இந்த ஆழிப்பேரலை என்னால நிறுத்த முடியும், நீங்க ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க, பிறப்பின் அடிப்படையில பேதம் இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லுங்க அப்படின்னா நம்ம இல்லைன்னு சொல்லணும். தமிழ் மொழியின் சிறப்பு என்ன தெரியுமா? அனைத்து உயிர்களும் இன்புற்றிருக்க வேறொன்றும் அறியன் பராபரமே அப்படின்னு வள்ளலார் சொன்னார்ல, அந்த மாதிரிதான் இந்த தனித்த இந்த தமிழ் மொழி வந்து தனித்து இயங்கும் அப்படின்னா தமிழ் மொழியை வேறாக கொண்ட தமிழ் தேசியம் அப்படின்றது ஏன் தனித்து போட்டிட்டு வெற்றி பெற முடியாது? இதான் நம்மளோட கேள்வி. யார் வேணாலும் வரட்டும், யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லட்டும், எப்பேற்பட்ட ஒரு மடாதிபதி வந்து சொன்னாலும் சரி, அதை ஏற்றுக்கொள்ளாதீர்கள். பிறப்பின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வுகள் கிடையாது, அனைத்து உயிர்களும் சமம். அதுதான் தமிழ் எங்களுக்கு கற்றுக் கொடுத்துச்சுன்னு தேர்தல் வேலைகளை ஆரம்பிச்சு நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா இந்த வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. சரி, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா மற்றவரும் பகிருங்கள். மிக்க நன்றி.